ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக 08.03.2024 வெள்ளிக்கிழமை அன்று மதுரையில் 310 நபர்களுக்கும், விருதுநகரில் 1000 நபர்களுக்கும், கோவையில் 400 நபர்களுக்கும் மொத்தமாக 1710 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி 9842145689 மற்றும் 9842101357. நன்றி, வணக்கம்.